தீபாவளி பண்டிகை நாளை கொண்டாடப்படவிருக்கும் சூழ்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள சரயூ நதிக்கரையில் இன்று மாலை மகா தீபாராதனை நிகழ்ச்சி கோலாகலத்துடன் நடைபெறுகிறது. ஆராதனை நிகழ்ச்சியை முன்னிட்டு அயோத்தியாவில் ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமிக்க நிகழ்ச்சிகள், யாத்திரைகள் நடைபெற்றன. ஷோபா யாத்ரா என்று அழைக்கப்படும் இதனை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த ஆண்டு இந்த தீப ஆராதனை நிகழ்ச்சியும் உலக சாதனை புத்தகமான கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் 26 லட்சம் தீபங்கள் ஒளியேற்றப்பட உள்ளன. இந்த தீப ஆராதனையில் 2100 ஓதுவார்கள் கலந்து கொண்டு வேதங்களை ஓத உள்ளனர். தீப ஆராதனையை முன்னிட்டு 1100 சுதேசி ட்ரோன்கள் உதவியுடன் வானத்தில் ராமாயண காட்சிகள் அரங்கேற உள்ளன. இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளை முன்னிட்டு அயோத்தியில் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் அமைச்சர்கள் இந்த தீப ஆராதனை நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள்.